எடுத்தாதான் நீ அடங்குவ. நான் போயிட்டு வரேன், பாத்ரூம்லேருந்து வர்றதுக்குள்ளே சோஃபாலேருந்து உட்காந்து இருக்கேன். நான் உன்னை நம்பி திறந்து விட்டுட்டு போனேன் பாரு. போயிட்டு வந்து என்னான்னு பார்க்குறேன், வெளியே தான் கத்துறேன்னு பார்த்தா நீ உள்ளே வந்து சோஃபாவில் கத்தின்னுக்குற. ஆ, நான் எப்போ வருவேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பியா? ஆ, எங்கே வரேன் எப்போ கதவை திறப்பேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பியா? எப்படி தெரியும் உனக்கு? நான் கதவை திறந்தா உனக்கு தெரியுமா? சரி வெயிட் பண்ணு, சரி வெயிட் பண்ணு, கத்தாத, வரேன். பரவாயில்ல, என்னை அழகாக தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கிற. எப்போ வருவேன் எப்போ கதவை திறப்ப அன்னு எல்லாம் நோட் பண்ணி வச்சுருந்து. இரு, ஃபேன் போடுறவே இருக்குது, வரேன் இரு. இப்போ தானே வந்தேன், கொஞ்ச நேரம் மூச்சு விட விடுறியா? ஏறி வந்த உடனே மூச்சாவது விட விடுறதுக்கு கொஞ்சம் விடணும். வா, சரி வா, கோச்சிக்காத, வா வா வா. பாக்ஸ் இங்கே தான் இருக்குது. சரி வா வா, என்ன வேணும்? அண்ணன் என்ன வச்சிருக்கான்னு பார்க்குறேன், இரு வரேன். சரி வா, மேலே ஏறி வா. சிப்ஸ் வேணுமா? சிப்ஸ் வேணுமா? கேக் வேணுமா? அண்ணா என்ன வச்சிருக்கான் உனக்கு? கேக் வேணுமா? சரி இந்தா, சாப்பிட்டா சாப்பிடு. வா, வாங்க. ஹலோ சொல்லுங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. சரி வா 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 வா, thank you சொல்லுங்க. Thank you. இரு இரு இருடா அம்மு, கையை கொத்திடக்கூடாது அம்மு.